என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை நீ தொட்டுவிட்டாயானால் இன்று இரவு உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கும் என்று உன் அம்மா நான் சொல்லி இருக்கின்றேன். உனக்காக இந்த அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு கொண்டு வந்து தர வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையத்தின் அதிசயத்தை நிகழ்த்திவிட நீ உனதாக அதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திட்டாலும் அத்தனையிலும் நின்று உனக்கானவற்றை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ எந்த நிலையிலும் மறக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் இல்லை. வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் அம்மா ஒருபொழுதும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலக எண்ணியதும் கிடையாது. அத்தனையிலும் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நான் உன்னோடு இருந்து உன் வெற்றிக்கு எப்பொழுதும் மிக பெரிய அளவில் நல் மாற்றங்களை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே உறுதியான விஷயங்களை நிச்சயமாக சொல்லித்தரும். இந்த வராகி ஓர் இலையை காண்பித்து இதை இன்று தொடச் சொல்கிறேன் என்றால் அம்மா ஒன்றும் நேரம் போதாமல் இதையெல்லாம் சொல்லவில்லை. இன்று இந்த இலை உன் வீட்டில் இருந்தால் அது உனக்கு அதிர்ஷ்டம். இந்த இலையை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமுமே நடக்க காத்து கொண்டிருக்கின்ற நேரம். அதனை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. அதை வேண்டாம் என்று நீ கடந்து சென்று விடவும் முடியாது. எந்த நேரத்திலும் உனக்காக நான் வரும் பொழுது இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுத்திட வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உனக்கு அத்தனையும் நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் காலம். உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையுமே நிச்சயமாக உன்னால் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள முடியும்.
இந்த வராகி இன்றே உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்தி உனக்கான நன்மைகளை என்னவென்று உறுதிப்படுத்தி உன்னை நான் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் நேரம். நீ எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறோமோ அதையெல்லாம் உனக்கு நான் எப்பொழுதுமே சரியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே நாம் எதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் நம் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் சரியானதை உனக்கு நடத்தி தர வேண்டும். எல்லாவற்றிலும் உனக்கு அதிசய திருப்பங்கள் நடப்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னாலும் நமக்காக நம் தெய்வம் நம்மோடு வருவதை நாம் உணரும் தருணத்தில் அத்தனையும் இந்த வாழ்க்கையை நமக்கென எல்லா நிலைகளிலும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை இழந்து தவிக்கக்கூடாது. உனக்கென்று நான் தருவது எல்லாமும் உன்னை மீண்டும் மீண்டும் மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னது இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்தது என்று நீ திரும்பி பார்க்கும் முன்னமே தெய்வம் ஒன்றே உன் வாழ்க்கையில் உறுதியாக நின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று நின்று விடுவதில்லை. ஆனால் தெய்வம் உன்னை வழிநடத்தும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை புரிய வைக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலைகளையும் நிச்சயமாக என்னவென்று மாற்றிக் கொடுக்கும் அல்லவா? இன்று உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் நாளை உன்னுடையது இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். பிரச்சனைகளுக்குள்ளேயே நாம் சிக்கி இருக்கிறோமோ என்று நீ யோசிக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். எப்பொழுதுமே நடந்து முடிந்ததையே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. இனி என்ன நடக்கும் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எப்பொழுதும் நம் தெய்வத்தை வணங்கி நிற்கும் பொழுது, தெய்வத்தின் அருளோடு இந்த வாழ்க்கையை நாம் கடக்க நினைக்கும் பொழுது நாம் தெய்வத்தை சந்தேகிக்கலாமா? நீ ஒரு விஷயம் நடக்காது என்று நினைத்தால் அது நீ தெய்வத்தை சந்தேகப்படுவதற்கு அர்த்தம்தானே. ஒரு விஷயத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது என்றால், பல முயற்சிகளை செய்தும் உனக்கு நடக்காதது போல தோன்றிவிட்டது என்றால், நீ தெய்வத்தின் மீது உன்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். இனியாவது எல்லா சூழ்நிலைகளையும் நீ உணர்ந்து கொள். இனியாவது எல்லா நிலைகளிலும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று நீ உணர்ந்து நடந்து கொள். என் நேரமும் எந்த விஷயமும் உனக்கு நிச்சயமான புரிதலை தந்து கொண்டிருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளும் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும், ஏதுவெல்லாம் நடக்கும் என்பதனை உணர்ந்து நாமாக நின்று இந்த வாழ்க்கையின் நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை நல்லதை சொல்லித்தரும். ஆனால் அந்த நன்மைகளை நாமும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் உன்னோடு நின்று எந்த விஷயத்தை நடத்தினாலும் சரி, என் பிள்ளையே, எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது, எது எப்பொழுது எந்த திசையில் நம் வாழ்க்கையில் பயணிக்கிறது என்பதனை எல்லாம் எப்பொழுதுமே நாம் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கும் மனம் தடுமாறி விடாமல் உனக்கு அத்தனை சூழ்நிலைகளிலும் நல்லதொரு திருப்பத்தை கொடுக்க நான் முன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இந்த தருணத்தில் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சரியாக செய்து கொடுத்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் காலம். இனி எந்த நிலையிலும் உனக்கான வெற்றியை நீ தொடர வேண்டிய காலம். அத்தனைக்குமான மகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக வந்து சேர வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களிடமிருந்து உனக்கான ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வேளையில் உனக்கு எல்லாமுமே நிறைவாக கிடைப்பதை நீ புரிந்து கொண்டால் அவை அத்தனையிலும் நின்று உனக்கு மிக பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நமக்கு வேண்டிய விஷயங்களை நாம் நடத்தி கொடுக்கும் பொழுது இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்திட தயாராகிவிட வேண்டும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய விஷயங்களை எல்லாம் பெற்றிட நாம் தயாராக வேண்டும் என்பதனை மறக்காதே.
உன்னை தேடி தேடி எல்லா தீமைகளும் வருகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் தெய்வங்களும் உன்னைத்தானே தேடி வருகிறது. அது ஏன் உனக்கு புரியவில்லை? தெய்வத்தின் அன்பும் உன்னைத்தானே தேடி வருகின்றது. அது ஏன் உன்னுடைய மனநிலைக்கு புரியவில்லை என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உனக்கான நேரங்களும் உனக்கான நிமிடங்களும் இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக கிடைக்கவில்லை என்றால் நடக்கக்கூடிய நன்மைகளை என் பிள்ளை நீ தொலைத்து விடுவாய். உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்களை நீ பெறாமல் சென்று விடுவாய். அதனால்தான் நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே நின்று கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களையும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எது நடக்கும், எது கிடைக்கும், எது வேண்டும், எது வேண்டாம் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டிய காலம். இனிமேல் என்ன நடந்தாலுமே அந்த இடத்தில் நின்று நீ உனக்கான மாற்றங்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே நமக்கு ஏதாவது ஒரு வகையில் சரியாகவே நடக்கிறது. எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுக்கிறது. இந்த நேரம், இந்த இடம், இந்த வாழ்க்கை என்று ஒவ்வொன்றிலும் உனக்கு தேவையான எல்லாமுமே சரியாகவே கிடைக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அத்தனை விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை எப்பொழுதுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் உனக்குரிய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கும் என்பதனை எல்லாம் யோசித்து நீ பெற வேண்டிய விஷயங்கள் இனி அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணரத்தான். வெற்றிலையை நான் தொடச் சொல்கிறேன் என்றால் அதிலிருந்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றிலையை செவ்வாய்க்கிழமையில் தொட்ட ஒருவருக்கு கந்தனின் அருளாசிகள் முழுமையாகவும் நிறைவாகவும் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கந்தனினுடைய ஆசீர்வாதங்கள் இவர்களுக்கு கிடைத்து இந்த வாழ்க்கையில் இவர்களை பேரதிசயப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் காலம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமென மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னாலுமே நான் வருவேன். எந்த நேரமும் நான் உனக்காக எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருகிறேன் என்பதனையும் உனக்காக நான் தருவதையெல்லாம் சரி என்பதனையும் நீ உணரும் தருணம் அத்தனையிலும் உனக்குரிய மாற்றங்களை நடத்தி நான் உன்னை மேன்மைப்படுத்தி இந்த வாழ்க்கையில் நல்வழிக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதுதான் உண்மையாக இருக்கும். கலங்காதிரு. மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இரு. என்றும் இந்த நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இவை எல்லாமும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. கந்தனுக்கு உகந்த வெற்றிலையில் இன்று நீ தீபம் ஏற்று. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அவரின் அருளாசிகளோடு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக காண்பாய். எந்த நிலையிலும் நாமாக நின்று ஒரு வெற்றியை நாம் உணர வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது, எந்த இடத்திலும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நமக்கு நல்லது நடக்கும் பொழுது அதை நாம் தவிர்க்கக்கூடாது. இனி என்னாலும் உன்னோடு வருகின்ற இந்த தாயினுடைய அன்பு உன்னை பலப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொன்னபடி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடந்து உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான வெற்றிக்கு உனக்கு என்றும் நான் உறுதுணையாக நின்று உன்னை காப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் என் பிள்ளை யோசிக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதுமே உன்னை சுற்றிலும் நான் வருவதை நீ உணர்ந்து அம்மா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். எனக்கு இதைவிட பேரானந்தம் வேறெதுவும் கிடையாது. இன்று என்னுடைய ஆசிகளால் என் பிள்ளை இந்த இலையை நீ தொட்டிருப்பாய் என்றால் நிச்சயமாக இனி உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாமும் உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நல்லதே நடக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே கொடுக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.